வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது இந்த புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பிப்ரவரி மாத மகர ராசி பலன்கள் பற்றி இப்பதிவில் நாம் விரிவாக பார்ப்போம். பொதுவாக இந்த பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிப்ரவரி மாத மகர ராசி பலன்கள். இந்த மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் மிகவும் அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும் என்று கணிக்கப்படுகிறது. உங்கள் ராசியின் அதிபதியான சனி பகவான் அவர் தன் சொந்த கும்பராசியில் இருக்கிறார். அது உங்களுக்கு இரண்டாவது வீடாக அமைகிறது. இந்த சாதகமான சூழ்நிலையை கருத்தில் கொண்டு பார்க்கும் பொழுது தாங்கள் தங்களின் நிதி நிலைமையை மேம்படுத்துவதில் முக்கிய பங்கு கொண்டு செயல்படுவீர்கள். சுக்கிரன் மற்றும் ராகுவால் ஆளப்படும் மகர ராசி மக்களின் மூன்றாவது வீட்டில் உச்சத்தில் சுக்கிரன் இருப்பதால் நீங்கள் அடிக்கடி சில பயணங்களை ஏற்படுத்தக்கூடிய சில சிறிது பயணங்களை குறுகிய பயணங்களுக்கான வாய்ப்புகளை செய்வதற்கும் வாய்ப்புகளை வழங்குவார்கள். நீங்கள் உங்கள் நண்பர்களுடன் நெருக்கமாகி அவர்களுடன் பழகவும் வேடிக்கை பார்க்கும் அதிக வாய்ப்புகள் பெறுவீர்கள். இந்த மாதம் முழுவதும் குரு பகவான் உங்கள் ஐந்தாவது வீட்டிலும் செவ்வாய் பகவான் உங்கள் ஆறாவது வீட்டிலும் தங்குவார்கள். இந்த மாத தொடக்கத்தில் புதனும் சூரியனும் உங்கள் ராசியிலும் மாத இறுதியில் உங்கள் இரண்டாவது வீட்டிலும் இருப்பதால் இந்த மாதம் உங்களுக்கு நிதி ரீதியாக மிகவும் நன்மை பயக்கும். இவர்கள் இருவரும் சேர்ந்து புத ஆதித்ய யோகத்தையும் உருவாக்கி உங்களை காப்பாற்றுவார்கள். இதனால் உங்கள் செலவுகளை நீங்கள் கட்டுப்படுத்த முடியும். மகர ராசி மக்களின் பிப்ரவரி மாத ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சின் படி உங்களது வாழ்வில் சில மாற்றங்கள் இருந்த போதிலும் உங்களின் பணிச்சூழல் உங்களுக்கு திருப்தியாக இருக்கும். மேலும் உங்கள் அன்றாட பணிகளை நீங்கள் விரைவாக உங்களால் முடிக்க முடியும். மகர ராசி மக்களின் திருமண உறவுகளில் பரஸ்பர அன்பும் பாசமும் நிலை கொண்டு இருக்கும். தம்பதிகளுக்கு இடையேயான பிணைப்பை வலுப்படுத்தும். காதலருக்கும் இது ஒரு நல்ல ஒரு மாதமாக இருக்கும். இந்த மாதம் உங்கள் காதல் சிலருக்கு மலர்ந்து அது வலுவடையும். இதனால் மகர ராசி மக்களின் காதல் உறவுகளுக்கும் ஒரு நம்பிக்கைக்குரியதாக இருக்கிறது இந்த பிப்ரவரி மாதம். மற்றும் இந்த பிப்ரவரி மாதத்தில் மாதத்தில் மகர ராசி மாணவர்கள் தங்கள் படிப்பில் நல்ல மதிப்பெண்களை பெறும்போது மிகவும் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். இந்த மாதம் முக்கியமாக உங்கள் உடல்நலம் நன்றாக இருக்கும் என்று கணிக்கப்படுகிறது. ஆகையால் நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டிய கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதே நேரத்தில் சில நேரங்களில் சில பிரச்சனைகள் எழுந்தாலும் அதிலிருந்து சீக்கிரத்தில் மீண்டு வருவீர்கள். அடுத்து மகர ராசி மக்களின் தொழில் சார்ந்து பார்க்கும்போது தொழில் அடிப்படையில் இது ஒரு நல்ல மாதமாக தோன்றுகிறது. இந்த பிப்ரவரி மாதம் முழுவதும் மகர ராசி மக்களின் பத்தாவது வீட்டின் அதிபதியான சுக்கிரன் ராகுவுடன் தங்களுக்கு மூன்றாவது வீட்டின் மீனத்தில் இருப்பார். இந்த கிரக சீரமைப்பின்படி நீங்கள் உங்கள் நேரத்தை நல்ல விதமாக செலவிடுவீர்கள். உங்கள் வேலை செய்யும் பணியிடத்தில் உங்கள் நபர்களுடன் சுமாரான சமூக நிகழ்வுகளை நடத்துவதன் மூலம் உறவுகளை உறவுகளை உருவாக்கி மகிழ்வீர்கள். அவர்களின் உதவியுடன் உங்கள் தொழில் வாழ்க்கையில் சிறப்பாக செயல்பட உதவும். மகர ராசி மக்களின் ஆறாவது வீட்டின் அதிபதியான புதன் இந்த மாதத்தின் முதல் பகுதியில் தங்கள் வீட்டில் இருப்பார். இவர் உங்கள் தொழில் முன்னேற்றத்தை ஆதரிக்கும் மற்றும் உங்கள் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி வெற்றி பெற உதவுவார். இந்த மாதத்தின் பிற்பகுதியில் புதன் சூரியனுடன் இரண்டாவது வீட்டிற்கு செல்வார். அங்கு அவர் சனியுடன் கலந்திருப்பார். இதனால் சில சிறிய பிரச்சனைகள் மற்றும் கருத்து வேறுபாடுகளுக்கு தம்பதிகளுக்கும் காதலுக்குள்ளும் ஏற்பட வழிவகுக்கும். அதே நேரத்தில் வேலை செய்யும் பணியிடத்தில் உங்கள் பணிக்காக நீங்கள் இன்னும் பாராட்டை பெறுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. உங்கள் சக ஊழியருடன் உங்களால் ஒத்துப்போக முடியும். மகர ராசி மக்களாகிய நீங்கள் தொழிலில் இருந்தால் உங்கள் புரிதல் வெற்றிகரமான பலன்களை அடைய உங்களுக்கு உதவும். உங்கள் வணிகம் விரிவடையும். மேலும் ஒரு வணிகத்தை உருவாக்கும் பயணத்தில் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். மகர ராசி மக்களின் வணிகம் தொடர்பான பல நிலைகளுக்கு நீங்கள் பயணம் செய்ய வேண்டியிருக்கும். இது காலப்போக்கில் உங்களுக்கு உங்கள் வணிகத்தை வளர்ப்பதற்கு உதவும். மகர ராசி மக்களின் நிதி சார்ந்து பார்க்கும்போது உங்கள் நிதி நிலைமையின் அடிப்படையில் இந்த மாதம் உங்களுக்கு சுமாரான மாதமாக இருக்கும் என்று கணிக்கலாம். இருப்பினும் நீங்கள் செய்யும் மிக முக்கியமான விஷயம் உங்கள் செலவுகளை நீங்கள் கட்டுக்குள் வைத்திருப்பது நல்லது. மகர ராசி மக்களின் ஆறாவது வீட்டில் இருக்கும் செவ்வாய் கிரகத்தின் பார்வை தங்களின் ராசிக்கு ஏழாவது பார்வையாக முழுமையாக இருக்கும். இது உங்கள் செலவுகளை கட்டுக்குள் வைத்திருக்க அவர் உதவுவார். இரண்டாவது வீட்டின் அதிபதியான சனி பகவான் உங்கள் வீ நிதி நிலைமையை ஆதரிக்க செயல்படுத்துவார். இதன் விளைவாக உங்களின் வங்கி இருப்பு உயரும். மேலும் அவர் உங்கள் சேமிக்கும் விருப்பத்தையும் வலுப்படுத்துவார். அதற்குண்டான பணத்தையும் தருவார். இதனால் உங்கள் சேமிப்பு விரிவடையும். குரு பகவான் உங்கள் பதினொன்றாவது வீட்டை பார்ப்பார். இது உங்கள் வருவாயில் குறிப்பிடத்தக்க உயர்வை ஏற்படுத்தும் மற்றும் முடிக்கப்படாத எந்த ஒரு தொழிலையும் இந்த நேரத்தில் முடிக்க உங்களுக்கு அவர் உதவுவார். மகர ராசி மக்களின் வணிகத்தில் நல்ல வருமானம் ஈட்டவும் வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. நீங்கள் வேலையில் இருந்தால் உங்கள் முயற்சிகள் யாவும் பலனளிக்கும், வெற்றி பெறுவீர்கள். இருப்பினும் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு பணம் சம்பாதிக்காமல் போவதற்குண்டான சூழல் இருந்தாலும் பிப்ரவரி மாத ராசி பலன் கூறுகிறது. ஆகவே சற்று பொறுமையாக இருந்தால் உங்களுடைய எண்ணங்கள் யாவும் ஈடேறும். பதினொன்றாம் தேதி உங்கள் ஒன்பதாம் வீட்டின் அதிபதியான புதன் உங்கள் இரண்டாவது வீட்டிற்குள் நுழைவார். இது தங்கள் நிதி ஆதாயங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை அளிப்பார். இருப்பினும் ஊகம் அல்லது சூதாட்டத்தை நீங்கள் தவிர்க்க வேண்டும். காரணம், இது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பெரிய இழப்புகளை ஏற்படுத்தக்கூடும் மற்றும் ஊக வணிகத்தில் சாத்தியமான நிதி இழப்புகளை தவிர்க்க பங்கு பங்கு வர்த்தகம் செய்யும் போது சற்று எச்சரிக்கையாகவும் கவனமாக இருங்கள் என்று அறிவுறுத்தப்படுகிறது. மகர ராசி மக்களின் காதல், திருமணம், தனிப்பட்ட உறவுகள் முறையில் பார்க்கும் பொழுது உங்கள் காதல் வாழ்க்கையை பொறுத்தவரை இந்த மாதம் உங்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமான மாதமாக இருக்கிறது. மகர ராசி மக்களின் முதலாவது ஐந்தாவது வீட்டின் அதிபதியான சுக்கிரன் ராகுவின் உடன் மீனராசியில் இருக்கிறார். மேலும் அவர் உங்களுக்கு உயர்ந்தவராக இருப்பார். அதாவது நீங்கள் உங்கள் துணையின் பாசத்தில் முழுமையாக மூழ்கிவிடுவீர்கள். அவர்களிடம் ஒரு கவர்ச்சியான ஈர்ப்பு தன்மை இருக்கிறது என்பதை உணர்ந்து நீங்கள் செயல்படுவீர்கள். நீங்கள் உங்கள் துணையுடன் முடிந்தவரை அதிக நேரம் செலவிட விரும்புவீர்கள். மேலும் நீங்கள் அவர்களை எல்லா இடங்களிலும் கூட்டிச் செல்வதற்கும் அவர்களை மகிழ்விப்பதற்கும் முக்கிய காரணியாக இருப்பீர்கள். நீங்கள் அவர்களை உங்கள் நண்பர்கள் குழுவில் கூட சேர்ப்பீர்கள். அவர்களை உங்கள் சமூக தொடர்புகளை ஒருங்கிணைக்கவும் முயற்சி செய்வீர்கள். குருவும் மகர ராசி மக்கள் ஐந்தாம் வீட்டில் இருப்பார். இதனால் நீங்கள் அறிவை உள்வாங்கி உங்கள் காதலின் அனுபவத்திலிருந்து மகிழ்ந்து முக்கியமான தகவலை புரிந்து கொள்ளவும் உங்களுக்கு சாதகமாக அவர் செயல்படுவார். உங்கள் காதலின் ஆலோசனை உங்களுக்கு மிகவும் சாதகமாக மாறும். நீங்கள் சிலர் இன்னும் தனிமையில் இருந்தால் உங்களுக்கு மிகவும் பிடித்த ஒருவர் நெருங்கிய நண்பராக மாறக்கூடும். மகர ராசி திருமணமானவர்களுக்கு புதனும் சூரியனும் உங்கள் ராசியில் இருக்கும்போது இந்த மாத தொடக்கத்தில் ஏழாவது வீட்டிற்கு அவரின் முழு அம்ச பார்வையை செலுத்துவார்கள். இது உங்களுக்கு உங்கள் துணைக்கும் இடையேயான தொடர்பை மேம்படுத்தக்கூடிய செயல்படுவார்கள். உங்கள் திருமணத்தில் நெருக்கத்தை அதிகரிக்கும். மேலும் உங்களுக்கிடையே இருக்கும் எந்த தூரத்தையும் இந்த நேரத்தில் குறைக்கலாம். இருப்பினும் எப்போதாவது செவ்வாய் முதல் வீட்டில் சஞ்சரிப்பதாலும் அவர் உங்களை பார்ப்பதாலும் மகர ராசி மக்களின் ஆறாவது வீட்டில் வைப்பதாலும் கருத்து வேறுபாடுகள் அல்லது மோதல்கள் ஏற்படலாம். சூரியன் தற்போது சனி இருக்கும் உங்களின் இரண்டாவது வீட்டில் பன்னெண்டாம் தேதி நுழைவார். அதைத் தொடர்ந்து புதன் பதினொன்றாம் தேதி நுழைவார். இந்த நேரத்தில் உங்கள் துணைக்கு சில உடல்நலப் பிரச்சனை ஏற்படக்கூடும் என்பதால் நீங்கள் அவர்களை பற்றி சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும் என்று அறிவுறுத்தப்படுகிறது. மகர ராசி மக்கள் குடும்பம் மற்றும் நண்பர்கள் முறையில் பார்க்கும்போது இந்த மாதம் தங்கள் குடும்பத்தில் சில ஏற்றத்தாழ்வுகள் இரண்டும் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. மகர ராசி மக்கள் தங்களின் நான்காவது வீட்டின் அதிபதியான செவ்வாய் ஆறாவது வீட்டில் இருக்கிறார். இது சில நீடித்த பிரச்சனைகள் இருக்கலாம், உருவாகலாம் என்பதை குறிக்கிறது. மகராசி மக்களின் ஆறாவது மற்றும் நான்காவது வீடுகளுக்கு இடையிலான தொடர்பு காரணமாக தங்களின் குடும்ப உறவுகள் சில பதற்றத்தையும் கருத்து வேறுபாடையும் அனுபவிக்கக்கூடும். சற்று எச்சரிக்கையாக செயல்படுவது நல்லது. இருப்பினும் இந்த காலகட்டத்தில் உங்கள் தாய் சில உடல்நலப் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். ஆனால் செவ்வாயின் அனுகிரகத்தால் உங்கள் தாய் அவர் நோய்களிலிருந்து நோய் தாக்கத்திலிருந்து மீளுவதற்கான நல்ல வாய்ப்புகளும் இருக்கிறது. மகர ராசி மக்களின் சொத்து தொடர்பான குடும்ப கருத்து வேறுபாடுகள் உருவாகும். நேர்மறையாக நீங்கள் நடந்தால் உங்கள் தந்தையுடன் உங்களுக்கு நல்ல உறவு இருக்கும். மேலும் இந்த நேரத்தில் அவர் தனது தொழில்முறை துறையில் சிறப்பாக செயல்படுவார். உங்கள் உடன் பிறந்தவர்களான உறவில் நல்லிணக்கம் மேம்பட்டு இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் உடன் பிறந்தவன் அவர்களின் மகிழ்ச்சியையும் அவருடைய சந்தோஷத்தையும் அனுபவிக்கக்கூடிய செயலில் நீங்கள் இருப்பீர்கள். அவர்கள் மிகவும் மகிழ்ச்சியாக உங்களுடைய செயல்பாட்டில் இருப்பார்கள். நீங்கள் உங்கள் நண்பர்கள் குழுவுடன் நீங்கள் மகிழ்ச்சியான நேரத்தை செலவிடுவீர்கள். இது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். மகர ராசி மக்களின் இரண்டாவது வீட்டின் அதிபதியான சனி பகவான் தனது சொந்த ராசியான கும்பத்தில் தம்பிய தங்கியிருக்கும் போது குடும்பத்துடனான உறவுகளை தொடர்ந்து வலுப்படுத்துவார். சனி பகவான் கும்பத்தில் இருப்பதால் நீங்கள் குடும்ப விஷயங்களில் நல்லதொரு ஸ்திரத்தன்மையை அனுபவிப்பீர்கள். மேலும் முக்கிய பிரச்சனைகளை எழுவதற்கான வாய்ப்புகள் குறைவு. அதே நேரத்தில் பிப்ரவரி இருபத்தி ரெண்டு அன்று சனி கும்ப ராசியில் நுழைவார். அங்கு அவர் பலவீனமடையும். எனவே நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். இந்த நேரத்தில் குடும்ப நல்லிணக்கம் குறைவதை நீங்கள் கவனிக்கலாம். கடுமையான வார்த்தையை பயன்படுத்துவதையோ அல்லது முரட்டுத்தனமான கருத்துக்களை சொல்லுவதையோ தவிர்ப்பது நல்லது என்று மகர ராசி மக்களுக்கு கூறிக்கொள்கிறேன். இது குடும்பத்தில் பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடும். ஒரு பரிவான மற்றும் ராஜதந்திர நடவடிக்கையை பராமரிப்பது நல்லது. நேர்மறையான குடும்ப சூழலை பாதுகாக்க உதவும். மகர ராசி மக்களின் ஆரோக்கியம் சார்ந்து நாம் பார்க்கும்போது இந்த மாதம் உங்கள் உடல்நலம் நலமாகவும் சராசரியாகவும் இருக்கும். இந்த மாதம் முழுவதும் உங்கள் ராசியின் அதிபதியான சனி இரண்டாவது வீட்டில் இருப்பார். இது தங்களுக்கு மருத்துவ பிரச்சனைகளை கையாள உங்களுக்கு உதவுவார். மேலும் ஆறாவது வீட்டில் செவ்வாய் உங்களுக்கு நோய்களை எதிர்த்து போராட தைரியத்தையும் சக்தியையும் வழங்குவார். சில புதிய நோய்களை உருவாக்குவதை தவிர்க்க முடியும். இதனால் தொடர்ச்சியான உங்களின் நோய்களிலிருந்து விடுபட உதவும். இருப்பினும் சுக்கிரனும் ராகுவும் தங்களுக்கு மூன்றாவது வீட்டில் இருப்பார்கள். இது உங்கள் அன்புக்குரியவர்கள் மற்றும் நண்பர்களுடன் அதிகமாக பழக உங்களை தூண்டக்கூடும். ஒரு ஒரு ஒருவேளை உங்கள் ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிக்கும் சூழலும் இருக்கிறது. இது போன்ற கவனச்சிதறலை கவ தவிர்ப்பதும் நல்லது. மகர ராசி மக்களின் நான்காவது வீட்டின் அதிபதி ஆறாவது வீட்டிற்கு இடம்பெறுவதால் உங்கள் பாதுகாப்பை நீங்கள் நலமாக பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். எந்த ஒரு அசம்பாவிதமும் தடுக்கும் எச்சரிக்கையுடன் வாகனம் ஓட்டுங்கள். மகர ராசி மக்களின் பிப்ரவரி மாத ராசி பலன் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு படி சூரியன் பன்னெண்டாம் தேதி சனி இருக்கும் இரண்டாவது வீட்டிற்கு நுழைகிறார். புதன் பதினொன்றாம் தேதி இரண்டாம் வீட்டிற்குள் இணைவார். இந்த நேரத்தில் தங்களுக்கு சில உடல்நலப் பிரச்சனைகள் மோசமடையக்கூடும். அது மட்டுமல்லாமல் சனி இருபத்தி ரெண்டாம் தேதி அவர் பலவீனமான நிலைக்கு செல்லுகிறார். இது ஏற்கனவே உள்ள தங்கள் உடல்நலப் பிரச்சனை அதிகரிக்கக்கூடும். உங்களுக்கு முழங்கால் அசௌகரியம், கீழ் முதுகு வலி மற்றும் மூட்டு வலி போன்ற சில பிரச்சனைகள் உருவாகலாம். இந்த காலகட்டத்தில் கண் நோய்களுக்கும் சந்திக்க வாய்ப்பு இருக்கிறது. இதன் விளைவாக சற்று எச்சரிக்கையாக இருப்பதும் உங்கள் உடல்நல கவலைகளில் கவனம் செலுத்துவதும் அவசியமாகிறது என்று கூறிக்கொள்கிறேன். மகர ராசி மக்களின் ஆலோசனை என்பது, சனி பகவான் உன் ராசிக்கு அதிபதியாக இருக்கிறார். நீங்கள் அவரது பீஜ மந்திரத்தை உச்சரிப்பதும் அவரை வணங்குவதும் நலமாக இருக்கும். புதன்கிழமைகளில் விநாயகருக்கு அருகம்புல்லை அர்ப்பணி அர்ப்பணித்து அவரிடம் பிரார்த்தனை செய்யுங்கள். யாவும் நலமாக உங்களுடைய பிரார்த்தனை உங்களுக்கு கிடைக்கும். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக தரகாத்திரால் ஆரோக்கியத்துடன் சகல விதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யத்தை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோரை போற்றி வணங்குவோம். வணக்கம், நன்றி.